புதுக்கோட்டை அருகே திருவரங்குளம் பகுதியில் அமைந்துள்ள புஷ்கரம் வேளாண்மை அறிவியல் கல்லூரியின் முதலாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா புஷ்கரம் வேளாண்மை அறிவியல் கல்லூரி தாளாளர் ரத்தினம் தலைமையில் கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. இந்த முதலாம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக துணைவேந்தர் கீதா லட்சுமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டம் வழங்கி சிறப்பித்தார். அதே போன்று சிறந்த ஆசிரியருக்கான தேசிய விருது பெற்ற புதுக்கோட்டை வெங்கடேஸ்வரா கல்வி குழுமத்தின் தாளாளர் தங்கமூர்த்தி விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், மாணவர்கள் செல்போனில் அதிகமாக நேரத்தை செலவிடுவதை தவிர்க்க வேண்டும், இல்லையென்றால் ஆபத்துக்களை கொண்டு வந்துவிடும். மாணவர்கள் தங்கள் கோபத்தை தவிர்த்து அச்சம் இல்லாமல் இருப்பதற்கு தங்களை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து இருநூற்றி நாற்பது மாணவ மாணவியர்களுக்கு பட்டங்களை வழங்கி சிறப்பித்தனர். இவ்விழாவில் கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Doctor K. Ratnam, the President of this graduation day.
உதாரணமா நீங்க எடுத்துக்கணும். யாரிடமும் கோவப்படக்கூடாது. என்ன அவங்க சோகம் இருக்காங்களோ, ஒரு பிள்ளையை எல்லை போர்ல பறி பறி கொடுத்துட்டு அந்த சாம்பலை வாங்குவதற்கு ஒரு முதியவர் வந்து காத்திருக்கிற போது கோவப்பட்டால் என்ன ஆகும்? அப்ப அப்படி கோபங்களை இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கனிவோடு பேசுவதற்கு நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். யாரிடத்திலும் அச்சம் இல்லாமல் இருப்பதற்கு நீங்கள் உங்களை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையை நீங்கள் பக்குவப்படுத்துவதற்காக உங்களுடைய வாழ்க்கையை செலவிட வேண்டும். தலைவர் அவர்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க, நீங்க அதிகமான நேரத்தை நீங்க போன்ல எடுத்துக்காதீங்கன்னாங்க. தேவையில்லை. ஒரு செல்போன்ல வந்து ரீல்ஸ் போடுறதுக்காக ஒரு பெண்மணி கடற்கரையில் இருக்கிற கல்லு மேல பாறை மேல உட்கார்ந்து தியானம் பண்ணாங்க. ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தவன் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அந்த பொண்ணை காணோம், அலையில அடிச்சுட்டு போயிடுச்சு. அந்த அம்மா திருப்பி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. எவ்வளவோ ஃபயர் சர்வீஸ்ல சொல்லி யாரோ வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டாங்க. தியானம் பண்ண பண்ண பொண்ணு போயிருச்சு. கேட்டாங்க, அது கடலுக்கு அடியில ஒரு வேளை தியானம் பண்ண போறதுன்னு நினைச்சு விட்டுட்டாங்க. ஆபத்துகளை கொண்டு வந்து விடும்.
கான்வகேஷன் எப்பவுமே முதல் முதல்ல நடக்கிறது தான் வந்து மனுஷங்க நினைவுல வச்சுப்பாங்க. முதல் முதல்ல கால் வச்ச நெயில் ஆம்ஸ்ட்ராங் நிலாவில் கால் வச்சாரு. அதுக்கு முன்னாடி எட்வின் ஆல்ட்ரின் தான் அதுக்குரிய தலைவர். ஆனா கூட இவர் கால் வச்சது வந்து ஃபர்ஸ்ட் இவர் பயந்து தயங்கி நிற்கும் போது இவர் தான் போய் நெயில் ஆம்ஸ்ட்ராங் தான் கால் வச்சாரு. அது மாதிரி அந்த முதல் நிகழ்வு அப்படிங்கிறத மக்கள் மறக்க மாட்டாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இது முதல் convocation and I'm very happy to be the chief guest of the first convocation. நீங்க எடுத்துட்டீங்கன்னா, நீங்க யூஸ்வலாவே நம்ம பார்த்தோம்னா இந்தியன் அக்ரிகல்ச்சர் அப்படின்னு எடுத்தோம்னா நிறைய லீப்ஸ் அண்ட் பவுன்சஸ் அதை வந்து கடந்து வந்திருக்கோம். நைன்டீன் ஃபிஃப்டிஸ் அப்படிங்கும்போது நம்மளுடைய ஃபுட் ப்ரொடக்ஷன் ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டி மில்லியன் டன்ஸாக தான் இருந்தது. நம்ம வந்து நம்மளுடைய இந்தியா இண்டிபெண்டன்ஸ் அடைஞ்ச சமயத்தில் ஐம்பது மில்லியன் டன் தான் நம்ம ஃபுட் ப்ரொடக்ஷன். ஆனால் நம்ம ஃபுட் ப்ரொடக்ஷன் இன்னைக்கு three hundred and twenty seven million tons அப்படி வந்திருக்குதுன்னா அதற்கான நிறைய விஷயங்கள், நிறைய மாற்றங்கள் நடந்திருக்குது. ஸோ நிறைய சேலஞ்சஸை நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்பயும் அக்ரிகல்ச்சர் ஜிடிபி அப்படின்னு பார்த்தோம்னா எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் அக்ரிகல்ச்சர்லேருந்து வரக்கூடிய ஜிடிபி. ஆனால் அக்ரிகல்ச்சர் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் the பாப்புலேஷனுக்கு agriculture தான் பிரதானமான தொழிலாக இருந்துட்டு வந்திருக்குது. அத்தகைய படிப்பை தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி ஒரு நல்ல கல்லூரியில் பயிற்சி பெற்ற உங்கள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதே
நம்ம இங்க பாருங்க, இங்க பாருங்க, நம்ம இங்க பாருங்க. ரெடி?
உட்காந்துருக்கீங்க, ரெடி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அப்படியே கேமரா பாருங்க. வருஷத்துக்கு ஆயிரத்தி நானூறுவா.
Sir ready?
Mister Anand V. Miss Pavi. Mister J. Subhabharathi.